என்ன சூர்யா ஃபேன்ஸ் கெட் ரெடியா? என்னடா அவன் பேக்ரவுண்ட் கருப்பு, ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாமே கருப்பு ஆடையில இருக்கான்னு பாக்குறீங்களா? எஸ், ஆர்ஜே பாலாஜி இயக்கும் நம்ம சூர்யா அவர்கள் நடிக்கும் படம் தான் கருப்பு. சும்மா நெருப்பா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சூர்யா ஃபேன்ஸ் எல்லாமே. ஆமாங்க, கடந்த சில வருடங்க கடந்த சில வருடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு வந்து ஒரு சரியான ஒரு படம் வந்து எதுவுமே அமையலன்னு தான் சொல்லணும். சூரரை போற்று, ஜெய்பீம் அப்புறம் ஒரு மாபெரும் வெற்றியை வந்து சூர்யா ஃபேன்ஸ்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு படமும் பார்த்தீங்கன்னா கொரோனா டைம்ல ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிருப்போம். ஆனா அதெல்லாம் பத்தாது, அதெல்லாம் ஒரு ஒரு நல்ல படமா இருந்தாலும் அதெல்லாம் பத்தாது, எங்க சூர்யா வேற அப்படின்னு சொல்லி சூர்யா ஃபேன்ஸ் எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சில வருடங்களா பாத்தீங்கன்னா சூர்யாவுக்கு வந்து மாபெரும் ஒரு வெற்றி படமா வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரரை போற்று ஜெய்பீம் அப்புறம் ஒரு வெற்றி படமா சூர்யா ஃபேன்ஸ் வந்து பார்த்துருக்க முடியாது. அந்த ஒரு வருத்தம் தான். ஒரு சீசன்ல சூர்யான்ற ஒரு ஹீரோ எப்படி இருந்தாரு? ஏசுங்க, இந்த சில்லுன்னு ஒரு காதல், வாரணம் ஆயிரம், அயன், இந்த மாதிரி ஒரு சூர்யாவை நம்ம எப்படா பார்ப்போம் அப்படின்னு சூர்யா ஃபேன்ஸ் எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு காலகட்டத்துல இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலாம் பாத்தீங்கன்னா விஜய் தேவரகொண்டா அப்படின்னு ஒரு ஹீரோ வராரு. ஃபுல்லா கேர்ள்ஸ் ஃபேன்ஸா, பாய்ஸ் ஃபேன்ஸோட கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் தான் அவர் வந்து அந்த டைம்ல வந்து ஒரு பீக்ல இருந்தது. ஆனா இதுக்கு முன்னாடியே அந்த இடத்துல காலை வச்சிரும் பார்த்தோன்னா நம்ம சூர்யான்னு சொல்லுவோம். எஸ், சூர்யா வந்து பாய்ஸ் ஃபேன்ஸ் இருக்காங்களோ இல்லையோ, கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் வேற லெவலா இருக்காங்க. எஸ், நான் கூட சின்ன வயசுல டியூஷன் படிக்கும் போது அந்த டியூஷனுக்கு எப்ப பார்த்தாலும் சூர்யா பத்தியே பேசிட்டு இருப்பாங்க. அவர் அவர் மாதிரி ஒரு ஹீரோ நான் பார்த்ததில்ல, அவரை மாதிரி ஒரு கேரக்டர் நான் பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரிங்டோன் பார்த்தீங்கன்னா இந்த சில்லுன்னு ஒரு காதல் இருக்கு பாத்தியா, அந்த மியூசிக் நம்ம கேட்டுட்டே இருப்போமே, அந்த ஒரு மியூசிக் தாங்க இன்னும் யாரும் மாத்தல அந்த மியூசிக். அந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு சூர்யாவோட பயங்கரமான ஃபேன்ஸ். இப்போ கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியா பர்சன் எங்க ஒரு எங்களோட ஊடகத்தில் பார்த்தீங்கன்னா சூர்யாவோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்து இன்டர்வியூ எடுக்கிற கேர்ள்ஸ் எல்லாம் அவங்க இன்னமும் விட்டு கொடுக்காம இருக்காங்க. படம் ஃபிளாப்போ இல்லையோ, ஒரு நல்ல மனுஷனுக்கு நாங்கள் வந்து ரசிகராக ரசிகர்களா இருக்கு ரசிகையா இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஒரு இந்த ஜென்மத்துல ஒரு பெருமையா நான் நினைக்கிறேன்னு சொல்லி அவ்வளோ ராயலா இருக்காங்க சூர்யா ஃபேன்ஸ். அவங்க ஒன்னே ஒன்று தான் சொன்னது, எங்க சூர்யான்றவரு ஒரு நல்ல மனுஷன், அதே மாதிரி அதெல்லாம் தாண்டி ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஆக்டரோட தாண்டி இன்னைக்கு நிறைய பேரை வந்து படிக்க வச்சிட்டு இருக்காரு. இந்த அகரம் ஃபவுண்டேஷன்ல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. இது போதுங்க எங்களுக்கு அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. ஆனா நம்ம சூர்யான்றவரை ஒரு பத்து வருஷம் முன்னாடி எப்படி பார்த்தோம், ஸ்மார்ட்டா இருக்கட்டும், பொண்ணுங்க விழுந்துரும். ஜோதிகா மேமே வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க, அவ்வளோ கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.